ஹாய் மக்களே, நான் தான் உங்கள் விருதுநகர் ஆக்டிங் டிரைவர் மக்களே. இன்றைக்கி வந்து நம்ம எந்த வண்டி டியூட்டி வந்திருக்கோம்னா, ஒரு ஹோண்டாய் i10க்கு தாங்க வந்திருக்கு வண்டி. இங்கே நான் விருதுநகரில் தான் மக்களை எடுத்திருக்கேன். விருதுநகர் எடுத்து நம்ம இன்றைக்கி நேராக நாகப்பட்டினம் தான் போகிறோம். இப்போ டைமிங் என்னன்னு கேட்டிங்கன்னா மணி வந்து 5 மணி ஆயிடுச்சு. வாங்க போகலாம் மக்களே. இப்போ நம்ம எங்கே இருக்கோம் கேட்டிங்கன்னா, தஞ்சாவூர் ரோட்டில் வந்து சாய் கார்த்தின்னு சொல்லிட்டு ஒரு ஹோட்டலில் வந்து கஸ்டமரை சாப்பிட இறக்கி விட்ருக்கோம் மக்களே. நம்மளும் இப்போ தான் சாப்பிட போகிறோம். இப்போ டைமிங் என்ன கேட்டிங்கன்னா மணி வந்து 8 மணி ஆயிடுச்சு. வாங்க போய் சாப்பிட்டு அப்படியே கிளம்பலாம். ஹாய் மக்களே, நம்ம நாகப்பட்டினம் ரீச் ஆகிட்டோங்க. இப்போ தான் கஸ்டமர் இறக்கி விட்டு 10 நிமிஷம் ஆகுதுங்க. நாகப்பட்டினம் நம்ம எங்கே இருக்கோம் கேட்டிங்கன்னா பஸ் ஸ்டாண்டுக்கு பின்னாடி தான் வந்து கஸ்டமர் இறக்கி விட்ருக்கோம் மக்களே. இந்த சிவன் கோயில்கிட்ட தான் இறக்கி விட்ருக்கேன். உள்ளே போயிருக்காங்க மக்களே. உங்கள் வேலையை முடிச்சுட்டு வருவோம். திருப்பி நம்ம நேராக கிளம்பி ஊருக்கு போக வேண்டியதான். இப்போ டைமிங் என்னன்னு கேட்டிங்கன்னா மணி வந்து 11:26 ஆயிடுச்சு மக்களே. பாய் மக்களே. உங்களுக்கு யாருக்கா ஐடி டிரைவர் தேவைன்னா கண்டிப்பாக எங்களுக்கு கால் பண்ணுங்கள். நான் கீழே வந்து ஃபோன் நம்பர் கொடுக்குறேன். கண்டிப்பாக தேவைன்னா கால் பண்ணுங்கள் மக்களே. ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.